வரிசையில் மறைந்திருக்கும் உருவத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்டிருக்கிற வடிவத்தை பாருங்க. என்ன இருக்கு? இந்த வடிவம் ஒரு டம்பிள் ஷேப்ல இருக்கா? அதே பொசிஷன்ல இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை, அது திரும்பி கூட இருக்கலாம். படம் பில இருக்கா? இல்ல. படம் சில இருக்கா? இல்ல. படம் டில இருக்கா? இல்ல. படம் ஏல இருக்கா? இருக்கு. வெர்டிக்கலா இருந்த டம்பிள் ஷேப் இங்க ஹரிசாண்டலா இருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கும் படத்தை ஒளித்து வைத்திருக்கும் படம் அதுதான். படம் ஏ சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.